ஹலோ நண்பர்களே, குவைத் உட்பட அரபு நாடுகளில் பத்தாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான இந்தியர்கள் கொலை, கொள்ளை, விபச்சாரம் போன்ற வழக்குகளில் சிக்கி ஜெயில் தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறதா ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தி வெளியாக இருக்குது. என்ன சம்பவம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குவைத் கவர்மெண்ட் இஸ்ரேலுக்கு கடுமையான கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி மிகப்பெரிய அளவில் தாக்குதலை இஸ்ரேல் வந்து தற்பொழுது நடத்திக்கிட்டு இருக்காங்க. உலக நாடுகள் அனைத்துமே, அதாவது இந்தியா உட்பட இதற்கு கடுமையான கண்டனங்கள் வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது சம்பந்தமான முக்கியமான அப்டேட்டும் பார்க்க போகிறோம். நிறைய குவைத் பற்றிய தகவல்களும் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் தற்பொழுது ரமலான் காலத்தில் கடைசி பத்து இரவுகள் வந்து எல்லா மசூதிகளிலுமே தொழுகை வந்து நடத்தப்படும். இதற்காக காரில் வரக்கூடியவங்க பார்க்கிங் ஏரியாவில் சரியான முறையில் பார்க் பண்ணுங்க. கண்ட மாதிரி நீங்கள் பாட்டுக்கு வண்டியை எங்கேனாலும் விட்டுட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லி குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது ஒர்ஷிப்பர்ஸ், அதாவது தொழுகைக்கு வரக்கூடியவங்களுக்கு பாதுகாப்பு உறுதி செய்வதற்கு தற்பொழுது செக்யூரிட்டி செக்யூரிட்டியை வந்து எல்லா மசூதிகளுக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் முடிந்த வரைக்கும் உங்களுடைய அந்த கார்களை சரியான இடங்களில் பார்க் பண்ணி தேவையில்லாத ஃபைன்களை நீங்கள் அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வெளிநாட்டவர்களுக்கு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக குவைத்தில் பொது மன்னிப்பு போடுவாங்களா அப்படின்ட்டு ஒரு நண்பர் வந்து கேட்டிருக்காங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் பொது மன்னிப்பிற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இனிமேல் கிடையாது. ஏன்னா குவைத்தில் வந்து அதிகப்படியான பொது மன்னிப்புகளை குவைத் கவர்மெண்ட் கொடுத்தும் வெளிநாட்டவர்கள் வெளியேறுவதற்கு விருப்பம் இல்லாமல் குவைத்தில் இருக்கிறாங்க. அதனால் முடிந்த வரைக்கும் உங்களுடைய எம்பசி மூலமாக அல்லது நீங்கள் பழைய ஸ்பான்சர்கிட்ட கஃபில்கள்கிட்ட பேசி உங்களுடைய சுமூகமான முறையில் இங்கேருந்து போவதற்கான வழிகளை ஏற்படுத்திக்கோங்க. மற்றபடி பொது மன்னிப்பில் இனிமேல் குவைத்திலிருந்து போவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடையாது. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி, குவைத்தில் டிரைவிங் லைசன்ஸ் எடுத்திருக்கக்கூடிய வெளிநாட்டவர்களுக்கு தற்பொழுது மூன்று வருட வேலிடிட்டி கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதை ஐந்து வருடமாக தற்பொழுது வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இனிமேல் குவைத்திற்கு வரக்கூடிய புதிய டிரைவர்களாக இருக்கட்டும் அல்லது குவைத்தில் இருக்கக்கூடிய டிரைவர்கள் உங்களுடைய அந்த டிரைவிங் லைசன்ஸை ரினிவல் பண்ணும் பொழுது அதற்கான வேலிடிட்டி அப்படிங்கிறது இனிமேல் ஐந்து வருடமாக மாற்றி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குவைத்திகளுக்கும் ஜிசிசி நாடுகளை சார்ந்த அரபிகளுக்கும் பதினைந்து வருடம் வரைக்கும் இந்த டிரைவிங் லைசன்ஸினுடைய எக்ஸ்பிரி டேட் இருக்கும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தி, அரபு நாடுகளுக்கு இந்தியர்களினுடைய வருகை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். அதுவும் குவைத், சவுதி போன்ற நாடுகளுக்கு இந்தியர்கள் மிகப்பெரிய அளவில் பங்களிப்பு வந்து செலுத்திக்கிட்டு இருக்காங்க. இதில் ஒரு ட்விஸ்ட்டாக என்னென்னா, பத்தாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி இரண்டு இந்தியர்கள் குவைத் மற்றும் அரபு நாடுகளில் கொலை, கொள்ளை, விபச்சாரம், மது கடத்தல், மதுபான விற்பனை போன்ற பல்வேறு வழக்குகளில் சிக்கி ஜெயில் தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் முதலிடத்தில் இருக்கிறது சவுதி அரேபியா அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாக இருக்குது. இது மட்டும் இல்லை, அதனைத் தொடர்ந்து அமீரகம், ச குவைத், லெபனான் போன்ற நாடுகள்லையும் இந்தியர்கள் அதிக அளவுள்ள ஜெயில் ஜெயிலில் வந்து இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்பிவிடுங்க.